அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகளில் பணம் வாங்கி அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணிமண்டபம் கட்டலை. இது ஒன்று. ரெண்டாவது, விக்னேஷனுடைய அந்த உயிர் தியாகங்கிறது எவ்வளோ பெருசு அப்படிங்கிறத தொலைநோக்கு சிந்தனையோடு சிந்திக்க தவறி தவறிட்டு
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
vignesh எந்த கட்சியில் பயணிக்கிறான், எந்த நாம் தமிழர் கட்சியில் பயணித்தான் அப்படின்னு கவனத்தில் எடுத்துக்கிறது வந்து ஒரு என்னை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு சிவப்பு துண்டுக்கு மகளாக நான் சொல்ல விரும்புவது வந்து ஒரு விக்னேஷனுடைய ஈகத்தை சிந்திக்கிறதை விட அவன் எந்த கட்சியில் இருந்தான்னு சிந்திக்கிறது யோசிக்கிறது வந்து ஒரு கீழ்த்தரமானது, அருவருக்கத்தக்கது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
நாம் தமிழர் கட்சி அவருக்காக முன்னெடுப்புகள் என்ன எடுத்தாங்கிறதான் கேட்கிறோம். ஏன்னா அந்த கட்சியின் பின்னணியில தான் அவர் செயல்பட்டாருங்கிறது அடுத்தது.
அவங்க என்ன ஆ
ஆனா ஒரு ஈகம் செஞ்சு ஈகத்துல அவர் இறந்திருக்கிறாரு அப்படிங்கையில அவருக்கு அவரோட அந்த இறப்பு வந்து அவங்க கொண்டாடி இருக்கணும் ஒவ்வொரு வருடமுமே. அது வந்து அவங்க தவிர்த்திருக்காங்களா?
இப்போ அது த அது தவிர்த்ததுனால தான் நான் இப்போ வந்து இது தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு தன்மான தமிழ் உள்ளங்கள்லாம் இங்கே வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தை கூட்டுறாங்க அப்படின்னா அது அங்கே முன்னெடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதை
உங்களுடைய கண் அறுவை சிகிச்சைக்காக பணம் வசூல் செய்தார்கள் இடும்பாவனம் கார்த்தி மீது குற்றச்சாட்டு வருகின்றது.
ம்
அது அதுக்கான தொகை உங்களுக்கு ஏதாவது வழங்கப்பட்டதா அந்த அறுவை சிகிச்சைக்காக?
கண்ணில் பிரச்சனை இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது வந்து சீமான், இடும்பவனம் கார்த்தி, விக்னேஷுடைய பெற்றோர்கள் இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அவங்க வந்து என்னை எந்த மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போகல. என்னுடைய சித்தப்பா வீட்டில் சித்தி என்னை அழைச்சிட்டு போனாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க அழைச்சிட்டு போனாங்க. எல்லாம் எனக்கு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கானது முடிவெல்லாம் அவங்க தான் எடுத்தாங்க. கட்சி சம்மந்தமாக யார் கூடவும் நான் பயணிக்கவே இல்லை. ஆனால் சில அவதூறுகள் வந்து நான் ஏதோ மருத்துவமனையில் இருந்த மாதிரியும் எனக்கு நிறைய ஏதோ நகையெல்லாம் கொடுத்த மாதிரியெல்லாம் வதந்திகள் வந்துச்சு. நான் அதுக்கும் பயப்படலை. இப்போ இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக அதுக்கு சேர்த்து நான் பதில் சொல்லிடுறேன். கண்ணுக்கான பிரச்சனை நாங்கள் ஒரு பைசா கூட யார்ட்டையும் வாங்கவே இல்லை. எந்த ட்ரீட்மெண்ட்டும் நான் அவங்க அவங்க கூட போய் நாங்கள் எடுத்துக்கவும் இல்லை. அதோட இந்த எனக்கு வந்து தோடு கொடுத்தேன், ஜிமிக்கி கொடுத்தேன், என்னுடைய மகளுக்கு அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன்னு அந்த கட்சியில் நிறைய அவதூறுகள் கிளப்புறாங்கல்ல, நான் அதுக்காக பயப்படல. அவங்க சொல்கிறது அத்தனையுமே சீமான்கிட்ட சொல்லணும். அந்த மாதிரி நான் vignesh அம்மாவுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சீமான்கிட்ட சொல்லட்டும். சீமான் என்னுடைய தம்பிகள் சொல்வது அனைத்தும் உண்மை அப்படின்னு எந் எந்த கோவிலில் வேணாலும் சீமான் தன்னுடைய மகன் மீது சத்தியம் பண்ணட்டும். நாங்களும் கோவிலுக்கு, அதாவது கோர்ட்டுக்கு போனால் மனிதர்கள் சாட்சி வேணும், கோவிலுக்கு போனால் மனசாட்சி இருந்தால் போதும். அதுக்கு நாங்கள் துணிஞ்சு நிற்கிறோம்.
vignesh அவர்கள் மரணத்தை ஆஹ், தங்களோட வளர்ச்சிக்காக நாம் தமிழர் கட்சியும் சீமான் பயன்படுத்திக்கிட்டாங்களா?
கண்டிப்பாக சி அதாவது அவங்க அங்கே என்ன நடக்குதுன்னா இளைஞர்களுடைய உணர்வுகளும் இந்த தியாகமும் வியாபாரமாக்கப்படுது, அவ்வளவுதான்.
அதில் இந்த பிரச்சனையில் வந்து கயல்விழி நகர்ந்து போக முடியாது. கயல்விழியும் சீமான்ட்டையும் நாங்கள் நேருக்கு நேர் பேச நான் தயாராக இருக்கிறேன். வேணா அவங்க ரெண்டு பேரும் வரட்டும். கயல்விழி எந்த ஒரு ப்ரெசண்ட்டு கூட அது வந்து எனக்கு தெரியாதுன்னு ஒதுங்கவே முடியாது. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு, பேசு, எல்லா பேசுனதும் முடிவு பண்ணது எல்லாமே கயல்விழிக்கு தெரியும். அதனால் எனக்கு தெரியாதுன்னு கயல்விழி வந்து எல்லாத்துலேயும் ஒதுங்கின மாதிரி இதில் ஒதுங்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா நான் பேச தயாராக இருக்கேன்.
Okay madam.
எங்கள் அப்பா வந்து ஒரு தேச போராளி. அதாவது இன்னை இந்த இந்த நிமிஷத்தில் வந்து நாங்கள் குடியிருக்கிற தெருவில் வார்டு கவுன்சிலர் வந்து மரியாதைக்குரிய ஸ்ரீதர் அவர்கள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி திமுகவுடைய கவுன்சிலர் மதியழகன் இருக்காங்க. நீ நீங்களாம் பத்திரிகையாளர்கள், இன்னும் உளவுத்துறையெல்லாம் இருக்காங்க. யார் வேணாலும் மன்னார்குடியில் போய் ராமகிருஷ்ண மன்னையார் எப்படி அரசியல் பண்ணார்னா எங்கள் அப்பாவை பற்றி இன்னமும் தரம்னு பேர் வாங்கினவர், ஒரு தரமான அரசியல்வாதி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் வந்து இதை நீங்கள் அவசியம் பதிவு பண்ணிக்கோங்க. ஏதாவது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா வார்டு கவுன்சிலர், அவரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவருடைய தாத்தா சேர்மனாக இருந்தவர். மிகப்பெரிய பொறுப்புலையும் மிகப்பெரிய அதிகாரத்திலையும் இருந்த இருந்த போதிலும் கூட அவங்க எங்களுக்காக கொடுத்துட்டு போன சொத்து அப்படிங்கிறது நேர்மையும் துணிச்சல் மட்டும்தான். அதே மாதிரி இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, vignesh வந்து தாத்தா மாதிரி வரணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு வளர்ந்தவன். அதனால தான் பள்ளி பருவத்திலேயே சாரணர் இயக்கத்தில் சேர்ந்து டெல்லிக்கு போய் பல சான்றிதழ்களை பெற்று அந்த பள்ளிக்கு மிகப்பெரிய பெருமையை பெற்றுக் கொடுத்தவன். அதுக்கான ஆதாரங்களை நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த சர்டிஃபிகேட்லாம் லேமினேஷன் பண்ணி வச்சுருக்கேன். யார் வேணாலும் கேட்டிங்கன்னா நான் தரேன். செராக்ஸ் எல்லாம் இப்போ நான் அந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, எங்கள் குடும்பம் வந்து பாரம்பரிய அதாவது ப பாரம்பரியமாகவே சமூக நலனில் வந்து அக்கறை செலுத்திய குடும்பம். அதனால தான் நாங்களும் வந்து இப்போ vignesh பார்த்தான் க காவிரி பிரச்சனைங்கிறது தீர்க்கப்பட முடியாத ஒன்றா இருக்குது. அது வந்து விவசாயிகள் மட்டுமே போராடிட்டு இருக்க அந்த காலகட்டத்தை வந்து அதை மாற்றி காவிரி பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு பிச்சை இல்லை, அது நமக்கு பிறப்புரிமை அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு தமிழன்ட்டையும் தட்டி எழுப்புனது விக்னேஷுடைய தியாகம். அது யாரும் மறுத்து பேசிட முடியாது. அதே போல் இப்போ அவனுடைய பங்களிப்பாக வந்து காவிரி பிரச்சனைக்கும் கர்நாடகத்தில் நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள் தாக்கப்படுவதையும் பார்த்துட்டு இங்கே இவ்வளோ பேர் ஏழரை கோடி மக்கள் இருக்காங்க, ஒரு எந்தவித முயற்சியும் இல்லை, ஒரு துடிப்பும் இல்லையே அப்படின்னு இந்த செத்து கிடக்கக்கூடிய இந்த தமிழக உணர்ச்சிக்கு வந்து ஒரு சாட்டையடியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த முயற்சி எடுத்தது. நம்ம எல்லாருமே இப்போ கூட அம்மா கேட்டாங்க இவன் ஐயாட்ட இது சம்மந்தமாக என்ன கருத்து. நம்ம வந்து ஒரு விஷயத்தை எல்லாருமே உடச்சி பேச பயப்படுறோம். அது கொஞ்சம் நான் வந்து வெளிப்படையாக பேசுகிறேன். முதல்ல வந்து இந்த பிள்ளைகள்லாம் வந்து இப்படி உயிரை தியாகம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். அதே மாதிரி அரசு தன்னுடைய மெத்தன போக்கை கைவிடணும். எல்லா பிரச்சனைகளையுமே ஒரு கோரிக்கை கொண்டு போகிறாங்கன்னா என்ன இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே செயல்பாட்டுக்கு வரணும், அதுக்கான தீர்வு. அப்படிலாம் வந்துருந்தால் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது?
கல்யாணம் பண்ண வேண்டிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஏன் கல்வெட்டு வச்சு பார்க்குறோம்? அரசு எந்த இப்போன்னு இல்லை, எப்பயுமே மத்திய அரசும் சரி எல்லாமே தன்னுடைய மெத்தன போக்கை கைவிடணும், பழிவாங்கும் உணர்ச்சியை கைவிடணும், பொறுப்பற்ற தன்மையை கைவிடணும். இதெல்லாம் அவங்க வந்து கைவிட்டுட்டு நேர்மையான ஒரு அரசியல் நடந்ததுன்னா இப்படி ஒரு உயிர் தியாகம் பண்ணி தான் இதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நிலைமை வராது. அதை நம்ம எல்லாருமே பேச மறுக்கிறோம், உடச்சி பேச மறுக்கிறோம். அதை அதை நீங்களாம் வலியுறுத்துங்க. அதை ஃபஸ்ட்டு இளைஞர்களுக்கு ஏன் உயிர் தியாகம் அது வந்து ஒரு தீர்வாகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இதையும் உடச்சி பேசுங்க. அரசு பொறுப்பற்ற தன்மையை கைவிடணும் ஃபஸ்ட்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.